நாம பிரம்ம முகூர்த்த காலத்துல அவசியம் எழுந்துக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா அதற்கான காரணத்தை அந்த காலத்துல தெரிஞ்சிருந்தாலுமே என்ன நான் சொல்லி நீ கேட்கணும் அப்படின்ற ஒரு அதட்டல் மிரட்டலோட சொல்லுவாங்க. காரணத்தை சொல்ல மாட்டாங்க. ஏன் காரணம் சொன்னாதான் செய்வியா, காலைல எழுந்துக்கணும் எழுந்துக்கோ அப்படின்னு ஒரு உரிமையோட திட்டுவாங்க. ஆனா அதுக்கான காரணம் சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை காரணம்லாம் அப்ப சொல்லியிருந்தாங்கன்னா நாம நம்முடைய வாழ்க்கையில சீக்கிரமா எழுந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்திருக்குமோ என்னவோ இல்லையா? ஒரு சிலருக்கு சொல்றேன் நான். ஆக பிரம்ம முகூர்த்த காலம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு நேரம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியுது இல்லையா? பல சாதனையாளர்கள் இந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல எழுந்து அவங்க வேலையை தொடங்குறாங்களோ இல்லையோ, அந்த நாளை அவங்க தொடங்கிட்டாங்கனாலே அவங்களுடைய வெற்றி அவங்களுக்கு நிர்ணயிக்கப்படுது. ஆக இந்த பிரம்ம முகூர்த்தத்துல என்னதான் ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மாவுக்காகவே ஒதுக்கப்பட்ட நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்.